Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அத்வைத சம்பிரதாயம் பற்றி நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். நம்முடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருப்பவர் திரு தேவராஜ் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஐயா, இந்த மூன்று விதமான சம்பிரதாயங்கள் முக்கியமா இருக்கு நம்முடைய இந்து மதத்துல. அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைத்தம். மத்வாச்சாரியரும் சரி, ராமானுஜரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய பிரதான தெய்வமாக விஷ்ணுவை தான் வந்து முன்வைக்கிறாங்க. பரவாசுதேவன், நாராயணன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணுவை. அத்வைத ஆச்சாரியர் நம்முடைய ஆதிசங்கரருடைய பிரதான தெய்வம் யார்?
நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார் நண்பர் விஷ்ணு சர்மா அவர்கள். இது வந்து கொஞ்சம் சர்ச்சைகளை கிளப்பக்கூடிய கேள்வி என்றாலுமே, நான் படித்த அளவில், நான் ஆராய்ந்து புரிந்து கொண்ட அளவில் எது உண்மை என்று நான் கருதுகிறேனோ அதைத்தான் நான் வந்து எல்லாருக்கும் சொல்ல முடியும். நான் வந்து எனக்கு ஒரு பிரசித்தி குறைகிறது, சில பேர் அதுக்கு மன வருத்தம் கொள்வார்கள் என்று நான் வந்து மாற்றி பேசினானால் அது வந்து ஜஸ்டிஃபை செஞ்சதாக நான் படித்த கல்விக்கே அது வந்து களங்கமாகிவிடும். ஏன்னா நான் படித்த அளவு, நான் பார்த்த அளவு எப்படின்னு என்னென்று கேட்டால், ஆதிசங்கரர் வந்து விஷ்ணுவைத்தான் பிரதான தெய்வமாக கொண்டிருந்தார் என்று என்னளவில் நான் புரிந்து கொண்டேன். ஏன் என்று கேட்டால், அவர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்கார். சரி, விஷ்ணு சஹஸ்ரநாமமாவது விஷ்ணு என்ற தனிப்பட்ட கடவுளை குறிப்பது, அதில் வந்து விஷ்ணுவைத்தான் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது என்று நம்ம கொள்ளலாம். ஆனால் கீதையில் வந்து அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், ஆதிகர்த்தா நாராயணாக்கிய என்றே அவர் பாஷ்யம் செய்திருக்கிறார். ஆதிகர்த்தா என்றால் ஒருத்தன்தான், அவன் வந்து நாராயணன் என்ற பெயர் உடையவன். நாராயணன்கிற ரூடி வந்து விஷ்ணுவுக்கு மட்டுமே பொருத்தமானது, வேற எந்த தெய்வத்துக்கும் அது பொருந்தாது. நாராயணக என்னன்னா சப்தம் வருது அதில். ரூடிங்கிறது வந்து முக்கியமான இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் வந்து நம்ம வந்து வேற தெய்வங்களுக்கு நாராயண சப்தம் பொருந்தாதுன்னு அப்பய தீட்சிதர் அவர்களே சொல்லியிருக்கிறார். அது வந்து நான் சொன்ன வார்த்தையில் அப்பய தீட்சிதர்கள் சொன்னது. நாராயண சப்தம் வந்ததுனால அது வந்து விஷ்ணுவைத்தான் சொல்கிறது. அப்போ வந்து கிருஷ்ணரை பற்றி சொல்லும்போது கீதையில் அவர் ஏன் அதை சொல்கிறாருன்னா, பகவான் வந்து சாட்சாத் பரமேஸ்வரக நாராயணக அப்படி நாராயணாக்கியக, நாராயணன் என்ற பெயருடையவன் என்றே மிக தெளிவாக பாஷ்யம் செய்திருக்கிறார். அதனால் அவருடைய கடவுள், அவருடைய சகுண பிரம்மம், அவர் ஆராதித்த சகுண பிரம்மம் நாராயணன் என்றே வைத்துக் கொள்ளலாம் என்று தெரிகிறது. பின்னால் அவர் எழுதின கங்காஷ்டகம் என்ற ஒரு துதிநூலை பார்த்தோமானால், பகவதி தவதீரே நீரமாத்திர அசனோகம் விகத விஷய திருஷ்ணா கிருஷ்ணம் ஆராதயாமி என்று கண்ணனை பிரார்த்திப்பதில் நான் என் நாட்களை எப்படி செலவழிப்பேன் என்று அதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. பெரிய அத்வைத ஆச்சாரியராக போய் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணி பெரிய ஆச்சாரிய ஸ்தானத்தில் உட்காந்து இது பண்ணணும், அப்படி அது ஆட்சிக்கு போய் செய்ய வேண்டும் என்பது அவரது நோக்கமாக தெரியவில்லை. ஏதோ ஒரு மூலையில் கங்காஜலத்தை குளித்து கொண்டு கண்ணனை ஆராதிப்பதே எனது நோக்கமாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர் பாடியுள்ளார். அப்பொழுது அதுதான் நமக்கு வந்து அப்பீலிங்காக இருக்கிறது. ரெண்டாவது, பிரகரண கிரந்தம் என்று பார்க்கும்போது பிரபோத சுதாகரம் என்பது ஆச்சாரியர்கள் செய்த மிகவும் முக்கியமான பிரகரண கிரந்தம். அத்வைதத்தை தான் சொல்கிறது. அதில் ஒவ்வொரு அத்தியாயத்தின் முதலிலும் கண்ணபிரானுடைய லீலைகளைத்தான் பாகவதத்தில் நம்ம என்ன படிக்கிறோமோ அது அப்படியே எடுத்து கிருஷ்ணபரமாக அவர் வந்து எழுதியிருக்கிறார். பிரபோத சுதாகரம் என்ற நூல், அவர் எழுதின கீதா பாஷ்யம், விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு பார்ப்போமானால் அவருடைய ஆராத்திய தேவதை ஸ்ரீகிருஷ்ணன் என்று விஷ்ணு என்றுதான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீர்களானால் அவர் வந்து திருவிக்கிரமாவதாரம் எடுத்து பிரம்மதேவர் கங்கையால் அவருடைய பாதங்களை கழுவியதும், சிவபெருமான் முடித்து தன் திருமுடியில் அந்த பாதோதகத்தை ஏற்றதும் மிகவும் தெளிவாக அவர் பாடியுள்ளார். அதெல்லாம் வந்து முக்கியமாக அவருடைய நூல்கள், பிரகரண கிரந்தங்கள், அவருடைய சொந்த கிரந்தங்கள், பாஷ்ய கிரந்தங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அவர் விஷ்ணு பக்தர் என்று தான் முடிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அவர் விஷ்ணு பக்தர் என்று முடிவு செய்தாலும் செய்யாவிட்டாலும் வைதிகர்களுக்கு விஷ்ணுவே தான் தெய்வம். ஏனென்றால் நாராயண சப்தத்தை சொல்லித்தான் அவர்கள் வந்து நாராயணாயேதி சமர்ப்பயாமி என்று தான் சொல்கிறார்கள். ஆரம்பத்திலையும் வந்து ஸ்ரீராம ராம, ஸ்ரீகிருஷ்ண கிருஷ்ண, கோவிந்த கோவிந்த என்று பாபங்கள் சங்கல்பம் செய்யும்போது கூட வைதிகர்களுக்கு ஸ்ரீ ஹரிநாமமே முக்கியத்துவம் அளிப்பதாக உள்ளது. இதெல்லாம் வந்து அனுஷ்டானங்களை பார்க்கும்போது வைதிக அனுஷ்டானமே விஷ்ணு பரமாகத்தான் இருக்கிறது. உங்களுக்கு வந்து யஜ்ஞத்தை வந்து சம்ரக்ஷணம் செய்பவர் விஷ்ணு. அதுதான் ராமாயணத்தில் வந்து விஸ்வாமித்திர யாகத்தை ரட்சிக்கிறதுக்காக ராமர் போறாரு அப்படின்னு ஸ்தூலமாக கட்டியிருக்கிறது. யஜ்ஞ சம்ரக்ஷணம் விஷ்ணு. அதே மாதிரி ஸ்ராத்த சம்ரக்ஷணமும் விஷ்ணு தான். இது வந்து வைதிகர்கள் சிராத்தம் செய்பவர்கள் விஷ்ணு இலையை போட்டு விஷ்ணு ஆராதனை உட்கார வச்சு அவர் தான் வந்து ஸ்ராத்த பாகங்களை அசுரர்கள் எடுத்துக்கொண்டு செல்லாமல் பித்ருக்களுக்கு சேருமாறு காவல் காக்கிறார் என்பது வைதிக நம்பிக்கை. ஸ்ராத்த காலே கயாம் தாத்வா தியாயம் தேவம் ஜனார்தனத்தை தியானம் பண்ணி தான் அவங்க வந்து ஸ்ராத்த கர்மத்தை ஆரம்பிக்கிறார். ஸ்ராத்த காலே கயாம் தியாத்வா தியாத்வா தேவம் ஜனார்தனம் என்று ஸ்ராத்த சம்ரக்ஷகரும் விஷ்ணு தான், யஜ்ஞ சம்ரக்ஷகரும் விஷ்ணு தான். நம்ம செய்கிற கர்மங்கள் எல்லாம் விஷ்ணு பரமாத்மா தான் இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஆதிசங்கரர் என்று சொல்ல முடியாது. வைதிகம் என்று சொன்னாலே அது வைஷ்ணவன் தான். இதை வந்து சில பேர் மறுப்பவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு அதை பற்றி எந்த விதமான விபரீதத்தை பற்றியும் இல்லை, தாராளமாக மறுத்து கொள்ளலாம். பட் நான் பார்த்த அளவில் எங்களுடைய அனுஷ்டானம் என்ற அளவுக்கு நானும் ஒரு ஸ்மார்த்தன் தான். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அத்வைதி.
எங்களுடைய இதையும் பார்க்கும்போது அப்படித்தான் தெரிகிறது. இதை நான் மட்டும் சொல்லவில்லை, திருவிசநல்லூர் வாழ்ந்த மகா மகோபாத்தியாய பிரம்மஸ்ரீ ராமசுபா சாஸ்திரிகளே இதைத்தான் எழுதி வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேனே தவிர எனக்கு இதெல்லாம் பேச துளியளவும் அருகதே கிடையாது.
ஓஹோ. ஆகவே உங்களுடைய படிப்பிலிருந்து பார்க்கும்போது பெரியவர்கள் எழுதியதையெல்லாம் படித்து அதிலிருந்து ஒரு தெளிவான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாகவே எனக்கு இருந்த ஒரு குழப்பம்தான். ஏன்னா நீங்க முன்னாடியே சொன்னது போல ஒரு பிரதானமாக ஒரு தெய்வம் இல்லை அப்படின்னு ஒரு பொதுவா நம்பப்பட்டாலும் கூட அத்வைதிகளை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஆதிசங்கரர் தெளிவாகவே எந்த தெய்வத்தை முன்னிலைப்படுத்தினார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. இப்போ தமிழ்ல அத்வைத சித்தாந்தத்தை பேசக்கூடிய நூல்கள் ஏதாவது இருக்கின்றனவா?
தமிழில் வந்து உங்களுக்கு வந்து விசார சாகரத்தை தமிழில் எழுதியிருக்கிறது. விசார சாகரம் வந்து வடமொழியில் முதல்ல ஹிந்தியில் இருந்தது, வடமொழிக்கு போச்சு. அது வட இந்திய நூல். அது அதை வந்து தமிழில் வந்து விசார சாகரத்தை தமிழ் மொழிபெயர்த்து 19ஆம் நூற்றாண்டிலேயே வெளியிட்டிருக்கிறார்கள். அது வந்து நமக்கு பிரபலமாகலை. இங்கே வந்து நாத்திக கட்சிகள் நாத்திக பிரச்சாரம் அதிகமாக இருந்ததுனால வந்து ஆன்மீகத்துக்கு இங்கே வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போச்சு. அது யாருக்கும் அதுக்கு யாருக்குமே தெரியாதது. அதே மாதிரி கைவல்ய நவநீதம் தமிழில் வந்திருக்கு. அதே மாதிரி யோகவாசிஷ்ட மகாராமாயணம் என்பது மிகப்பெரிய வேதாந்த நூல். அது வந்து சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. யோகவாசிஷ்டம் என்று வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராமருக்கு அத்வைதம் புகட்டியதாக ஒரு கற்பனையில் அது பண்ணினது. இந்த யோகவாசிஷ்ட மகாராமாயணத்தை ஞானவாசிட்டம் என்னும் தலைப்பில் தமிழில் செய்திருக்கிறார்கள். அதே தவிர சுந்தரபாண்டியர் ஏற்கனவே செய்த வடமொழி அத்வைத நூல் இருக்கிறது, ஏற்கனவே இருக்கு. இதெல்லாம் இந்திய தமிழ் சமய வரலாறு என்று வரும்போது இந்த ஆன்மீக பகுதியை மறைத்து விடுவார்கள். அதனால நிறைய பேருக்கு அது தெரியாமல் போயிடுச்சு.
தெரிகிறது.
ரெண்டாவது, இந்த விசார சாகரத்தை எல்லாம் தமிழில் மொழிபெயர்த்தது வந்து பிராமணர்கள் இல்லை, பிராமணர்கள் அல்லாதவர்கள்.
ஓ
அதை பதிப்பித்ததும் பிராமணர் அல்லாதவர். திருக்கோவிலூர் என்ற இடம் இருக்கிறது. திருக்கோவிலூர் வந்து கோவிலூர் மடாலயம் என்று சொல்வார்கள். திருக்கோவிலூர் பெயர் கோவிலூர் மடாலயம் என்று ராமநாதபுரம் ஜில்லாவில் இருக்கிறது. அதில் பூராவுமே அவர்கள் வந்து வேதாந்த நூல்களைத்தான் தமிழில் எழுதி வைத்து செய்கிறார்கள். அதை நிர்வகிப்பவரும் அந்த நூல்களை வெளியிடுபவரும் பிராமணர் அல்ல.
ஓ
இது வந்து கோவிலூர் மடாலயத்தை வந்து மிகவும் அமைதியாக வேதாந்த பணி ஆற்றி வந்திருக்கிறது. 200 கிட்டத்தட்ட 200 ஆண்டு காலமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் நமக்கு பார்ப்பதற்கு நேரம் கிடையாது. சாதாரண தமிழனுடைய கவர்ச்சி வந்து வேறு விதத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் அவன் கவனிக்க மாட்டான்.
அதுதான். இப்போ நீங்க சொன்ன தகவல் கூட எனக்கே புதுமையான தகவல்கள் தான். இது வரைக்கும் இது தொடர்பா படித்திருந்தாலுமே கூட எனக்கு புதுசாகத்தான் இருக்கிறது.
இது கோவிலூர் மடாலையும் வெளியில் பிரசித்தி ஆகலை. பட்டு இப்போ நாச்சியப்ப சுவாமிகள் என்பவர் அண்மையில் இருந்தார். அண்மையில் அவர் காலமாகிவிட்டார். அவர் காலத்தில் கூட அவர் நிறைய பதிப்பித்திருக்கிறார்.
ஓ
நாச்சியப்ப சுவாமிகள் வந்து பிராமணர் கிடையாது. இது வந்து பிராமணர்கள் இது ஆதிக்கம், பிராமணர் அதெல்லாம் ஒரு தவறான கொள்கை. எல்லாருமே சம்ஸ்கிருதம் படித்திருக்கிறார்கள், எல்லாருமே அதிலிருந்து எழுதியிருக்கிறார்கள். அதில் நாயக்கர் உண்டு, முதலியார் உண்டு, பிள்ளைவாள் உண்டு, எல்லாருமே உண்டு. சின்ன சுப்பையா பெரிய சுப்பையா என்று இரண்டு வேளாளர்கள் இருந்தார்கள், வேளாள ஜாதியினர். ஆனால் அவர்கள் அத்வைதத்தில் கரை கண்ட நிபுணர்கள். இவர் சிருங்கேரியில் போய் யாராவது நரசிம்மபாதிகள்கிட்ட போய் சந்தேகம் போய் கேட்க போனால், ஏன்டா அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர, சின்ன சுப்பையாட்ட கேளுடா, வச்சு அடிப்பாண்டா, என்னை விட தெளிவாக சொல்லுவாண்டா, அங்கே போ, அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வர புஸ்தகத்தைன்னு விரட்டு வராங்க.
ஓ
ஆனால் அவர்கள் வந்து இதை மறைக்கவில்லை. இவர் வந்து பிராமணர் இல்லை, இவர் வந்து ஒரு வேளாளர், இவரை நம்ம இவருடைய புகழை நம்ம பாடக்கூடாதுலாம் என்றெல்லாம் கிடையாது. அவர்கள் வந்து அமைதியான முறையில் எல்லாவற்றையும் படித்து ஆன்ற அவிந்து போன அறிஞர்கள். அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் அவர்கள் விளம்பரத்தை விரும்பியதும் இல்லை, அவர்களை யாரும் விளம்பரம் செய்ததும் இல்லை. அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கிறார்கள். சின்ன சுப்பையா பெரிய சுப்பையாங்கிறவர் வந்து மிகப்பெரிய அறிஞர்கள். அவர்கள் வந்து 19ஆம் நூற்றாண்டு கடைசியில் 20ஆம் நூற்றாண்டு முற்பகுதியில் வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் பிராமணர்கள் கிடையாது. உண்மையிலே தமிழில் வந்து வேதாந்தத்துக்கு நிறைய தொண்டு செய்தது பிராமணர்கள் அல்லாதவர்களே தவிர பிராமணர்கள் கூட கிடையாது. அவர்கள் கூட அவ்வளோ முயற்சி எடுக்கவில்லை. நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
அப்பா, நிறைய புதிய தகவல்கள் வந்து சொன்னீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி உங்கள் மூலமாக மக்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கு இந்த விஷயங்கள்லாம்.
நிறைய இருக்கு, உள்ள போனால் நிறைய
ரொம்ப சந்தோஷமான ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, ஒரு பக்கம் தமிழ் நூல்கள், பொதுவாகவே சமய வரலாறு நீங்கள் சொன்னது போல சமய வரலாற்றை அறிவதற்கு சமய நூல்கள் ஒண்ணு. இது போக என்னன்னா கோவில்கள்ல அல்லது மடங்கள்ல கல்வெட்டுகள் ஏதாவது இருக்கும். அந்த மாதிரி அத்வைத சம்பிரதாயத்தை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டுகள் அல்லது வரலாற்று சான்றுகள் ஏதாவது சொல்ல முடியுமா?
இது வந்து இளையான்புத்தூர் செப்பேடு 7ஆம் நூற்றாண்டு. இளையான்புத்தூர் செப்பேடு 7ஆம் நூற்றாண்டில் இந்தசீர் நெடுமாற பாண்டியர் செய்த கொடை வந்து நாராயண பட்ட சோமயாஜி என்கிற வேதாந்திக்கு அவர் வந்து இறையிலியாக தானம் செய்துள்ளார். அப்போ வேதாந்த கல்வி இருக்க போய் தான் நாராயண பட்ட சோமயாஜி என்ற வேதாந்தி இங்கு இருக்க முடிந்திருக்கிறது. அவருக்கு ஒரு பாண்டிய மன்னர் தானம் அளிக்க வாய்ப்பு இருக்கிறது என்றால் வேதாந்த கல்வி தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. சுந்தரபாண்டியர் காலத்திலிருந்து அது ஒரு பக்கம் இருந்திருக்கு. இப்போ வைணவம் எப்படி இருந்ததோ சைவம் எப்படி இருந்ததோ அது மாதிரி வேதாந்த கல்விக்கும் அங்கே இடம் இருந்தது தமிழ்நாட்டில். இதை வந்து நம்ம அதே மாதிரி சேர்மாதேவி பக்தவத்சல பெருமாள் கல்வெட்டு வந்து சொல்லிரண்டும் கொண்ட வீரபாண்டியன் பொதுயுகம் 1266 13ஆம் நூற்றாண்டு. 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு வந்து ஒரு ஏகதண்டி அத்வைத சன்னியாசிக்கு இறையிலி கொடுத்தது இதை பதிவு செய்கிறது. மிகுந்த வித்தியில வந்து தேர்ச்சியும் ஒழுக்கமும் இல்லாதவர்களுக்கு தானம் கொடுக்க மாட்டார்கள். அவ்வளவு தூரம் வந்து அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இருந்து நிறைய பேருக்கு அவர் சிஷ்யர்களுக்கு அவர் உபதேசித்ததுனால்தான் அரசர் கவனம் பெற்று அரசர் வந்து அவர்களுக்கு வந்து உதவி செய்திருக்கிறார். அது கல்வெட்டிலும் பதிவாகி உள்ளது. முக்கியமான தான் போடுவாங்க. நம்ம பேசுறதெல்லாம் கல்வெட்டில் யாரும் போட மாட்டாங்க. அதே மாதிரி முறப்ப நாடு வேத நாராயண விண்ணகரத்திலையும் இந்த மாதிரி கல்வெட்டு, வேதாந்திகளுக்கு கல்வெட்டு தானம் அளித்த கல்வெட்டு செய்தி உள்ளது. 3 இடங்கள் சொல்லுங்க. இளையான்புத்தூர் செப்பேடு, அது வந்து செப்பேடு. சேர்மாதேவி பக்தவத்சல பெருமாள் வந்து கல்வெட்டு, கோயில் கல்வெட்டாக இருக்கு. முறப்பநாடு வேத நாராயண விண்ணகரம் இதுவும் பெருமாள் கோவிலில் தான். அது அத்வைதிக்கு தானம் அளித்த செய்தியை சொல்கிறது. அதே மாதிரி காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்வைதி ஏகதண்ட சன்னியாசி அத்வைதி வந்து வியாசருக்கு வந்தனங்கள் செலுத்துவதாக அங்கே சிற்பங்கள் உள்ளன. அதனால வந்து அத்வைதம் வந்து புதுசாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற வந்து இது வந்து ஒரு கற்பனையை தவிர வேற எதுவும் இல்லை.
நிச்சயமா. ஏன்னா பொதுவாக இலக்கியங்களை வந்து ஒரு செகண்டரி சோர்ஸா தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
அது எடுத்துக்கணும்.
ஆமா, கல்வெட்டு அப்படின்னா நிச்சயமா அதுல வந்து இடைச்செருகலோ இல்ல மாத்துறதுக்கோ வாய்ப்பு இல்லை. அப்போ அத்வைதத்துக்கான கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் இருக்கு அப்படிங்கிறதே வந்து அத்வைதம் தமிழ்நாட்டில் இருந்ததற்கு என்பதற்கான தெளிவான ஆதாரம். ரொம்ப முயற்சி எடுத்து இதை நம்ம கேள்வி கேட்டபோது சரியா நீங்க அதை கொண்டு வந்து சேர்த்ததற்கு ரொம்ப நன்றி. இன்னும் சில கேள்விகள் இருக்கின்றன. குறிப்பா அத்வைதம் தொடங்கிய காலத்திலிருந்து அது எந்த சமயத்தோடு மோதி விவாதமிட்டு வளர்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம்.
<laughs>
அதுவரை நன்றி, வணக்கம்.